அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று HADP மைதானத்தில் குன்னூர் குறுமைய வட்ட அளவிலான தடகள போட்டிகள் நமது மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா அவர்களின் வழிநடத்தல் பேரிலும் மற்றும் நமது உடற்கல்வி ஆய்வாளர்கள் திரு பெரியசாமி அவர்களின் ஆலோசனை பேரிலும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சுமார் 40 பள்ளிகள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றன. மாணவ மாணவிகள் அனைவரும் இன்று இந்த தடகள போட்டிகளில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த குறுமல அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் முதல் இரண்டு இடங்களிலே பெற்றிருக்கும் அவர்களுக்கு அடுத்ததாக மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு தகுதி பெறுவார்கள். இந்த குன்னூர் குறுமைய வட்டிலான போட்டிகளை நமது குன்னூர் Saint Antony's School அவர்கள் இதை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த வருடம். நன்றி.
விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு, அணியினுடைய பயிற்சியாளர்கள், மேலாளர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
Lift up your hearts for you're walking with God. Singing to the Lord, we are singing in the sunshine. Lift up your hearts for you're singing to God. Hand in hand and everyone are walking, walking. Black and white and brown together walk. Hearts for you're singing.
Last but not least, I would like to welcome you all, my dear, and is one of the inspiration.
To honor our chief guest.
Athletes, salute to the national flag. Salute. Order.
Today is not an ordinary day. Rather, it's a day that commemorates the ethos of unity, discipline, and Next, Saint Mary's Higher Secondary School, Coonoor.
5-4.
Next, Saints Anglo-Indian Higher Secondary School, Coonoor.
4 and 3.
Next to the stage we have Bulmos Matriculation School.
Matric பள்ளி, செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளி மிக சிறப்பாக அணிநடை. மாவட்டத்தினுடைய உடற்கல்வி ஆய்வாளர் அவர்கள் அணிநடையை ஏற்றுக்கொண்டு.
Is more enthused, more courageous and more pure.
Olympic ஜோதியானது, ஒலிம்பிக் ஜோதியானது மைதானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஜூனியர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் இருவருமாக ஜோதியில் வலம் வர காட்சி. ஒலிம்பிக் ஜோதியானது மைதானத்தில்.
Kunnur Zone Sports Meet, respecting the rules and regulations which govern them, and with the desire.
முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் DEO, physical directors, DAD sir, அனைத்து மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என் காலை வணக்கங்கள். இந்த போட்டியானது இந்த வெவ்வேறு இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. ஜோனல்ஸ் வந்து இப்போ குன்னூர் அளவிலான போட்டிகள் வந்து தடகள போட்டிகள் இங்கே நடைபெறுது. இதில் வந்து எல்லாருமே வந்து உங்களோட திறமைகளுக்கு காட்டுவதற்கு இது ஒரு நல்ல இடமாக இருக்கும். நீங்கள் பயிற்சி செய்ததை வந்து இந்த விளையாட்டு மைதானத்தில் வந்து உங்கள் திறமையாகவும், நம்பிக்கையுடனும் நேர்மையுடனும் பங்கேற்குமாறும், இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாநிலத்திற்கும் பெருமை சேர்த்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதன்மை முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை நமது நீலகிரி மாவட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அதனால் இப்போது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ரொம்ப கம்மி, லேட்டஸ்ட், ரொம்ப EMIS number, Aadhaar இருந்தாவே போதும். அதை நமது மாவட்ட விளையாட்டுத்துறை, மாவட்ட DSO ஆபீஸ்ல வந்து சப்போஸ் ஆதார், EMIS number இருந்தாலும் கொண்டு வந்து அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு யூஸ் பண்ற மாதிரி அதை கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருங்க. இன்னும் 1 ஆர் 2 டேஸ்ல வந்து நம்ம ஒவ்வொரு மாவட்ட, ஒவ்வொரு பள்ளியிலும் எவ்வளவு மாணவர்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்கிறதை எனக்கு கொஞ்சம் தகவல் கொடுக்கணும். அத்துடன் உங்களுக்கு அது சம்பந்தமா ரிலேட்டடா ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலும் DSO அம்மாவை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம மாவட்டத்தில் வந்து
I am from Mrs. Bulmos Matriculation School. We have practiced it well. We are ready for our events. We will do our best. Thank you.
Good morning, everyone. I am from Mrs. Bulmos Matriculation School, Coonoor. We practice well and we are going to do our best in every activities that we are going to do. Thank you.
இன்னைக்கு இந்த ஜோனல் காம்படிஷனுக்கு எங்களோட புல்மோ ஸ்கூல்லேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே நிறைய ஸ்கூல்ஸ் கலந்துருக்கிறாங்க. குழந்தைங்க இங்கே விளையாடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. குழந்தைங்க இந்த மாதிரி நம்ம இன்னும் ஊக்குவிக்கணும். எல்லா ஸ்கூல்ஸுமே இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அவங்க எவ்வளோ அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்குறாங்கன்றதை இதுல நம்ம பார்க்க முடியுது. எல்லா குழந்தைங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
Signal proper.
Hey boys. Hey, at your ball. டேய் டேய், அப்படி போ. அப்படி போடா, இந்த சைடு வாடா. போடா. First track, first track. டேய்.